வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கும் கேட்டுச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். என்னடா இன்னைக்கு திடீர்னு வந்திருக்கோமே தானே நினைக்கிறீங்க?
ஆமா திவ்யா, எதுக்கு வந்திருக்கோம்?
என்னங்க நீங்க தெரியாத மாதிரியே கேட்பீங்க. நம்ம பாப்பாக்கு பிறந்த நாள்ல, அதனாலதான் வந்திருக்கோம்.
நம்ம பாப்பாவா?
என்னங்க அட்மினோட பாப்பா.
ஆமா ஆமா தெரியும் திவ்யா. ஆமா வியூவர்ஸ், இன்னைக்கு எங்களோட குட்டி இளவரசிக்கு பிறந்த நாள்.
ஆறு வயசு முடிஞ்சு ஏழாவது வயசு பிறந்திருக்கு. எங்க பாப்பா பேரு அபிகாயில் ரெனிலா. எல்லாரும் அவளுக்கு விஷ் பண்ணுங்க. உங்க பிளெஸிங்ஸ் அவளுக்கு வேணும். எனக்கு பாப்பாக்கு விஷ் பண்ணுங்க.
சரி திவ்யா, கொள்ளை அழகோடும் உள்ளத்தில் மகிழ்ச்சியோடும் குவிந்து நிற்கும் சிரிப்போடும் பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறேன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அபிகாயில் ரெனிலா.
பூவின் இதழ் போல் உன் புன்னகை மலரட்டும். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அபிகாயில் ரெனிலா. இன்னைக்கு மாதிரியே நீ எப்பவும் சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருக்கணும். நீ என்னெல்லாம் ஆசைப்படுறியோ அதெல்லாம் உனக்கு கிடைக்கணும். இன்னைக்கு டே உனக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருக்கணும். உன்னோட அம்மா அப்பா பேச்சை கேட்டு நடக்கணும்.
ஹாப்பியா இருக்கணும். இந்த பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணு, என்ஜாய் பண்ணு. எங்க எல்லாரோட ஆசீர்வாதமும் உனக்கு எப்பவும் இருக்கும். ஓகே வியூவர்ஸ், எல்லாரும் எங்க குட்டி இளவரசிக்கு கமெண்ட் செக்ஷன்ல போய் விஷ் பண்ணுங்க, அவளை பிளஸ் பண்ணுங்க. உங்க எல்லாரோட ஆசீர்வாதமும் அவளுக்கு வேணும். சரி திவ்யா, கிளம்பலாமா?
ஆமாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு பெரிய thanks சொல்லிடுவோம்.
சரி திவ்யா,
வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கெல்லாம் இல்லைன்னா நாங்க இல்ல.
நாங்க இந்த அளவுக்கு வெளியே தெரிஞ்சதுக்கு காரணமே நீங்க தான். எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல போய் எங்க பாப்பாக்கு விஷ் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமாக நின்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தா.
அப்பாட, ஒரு வழியா வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம் நல்லபடியா வந்து சேர்ந்துட்டோன்னு. இல்லைன்னா அதே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அம்மா வெளியே வாங்க.
என்னாச்சு வினோத்?
அவங்கள எங்க
அவ ரூம்ல இருப்பா. என்னாச்சு வினோத்?
சொல்றேன். அம்மா.
என்ன வினோத், ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்க?
அம்மா எங்கப்பா?
என்ன கத்திக்கிட்டு இருக்க?
என்ன வினோத், எதுக்கு கோவத்துல வந்திருக்க?
எனக்கு அவங்க கிட்ட பேசணும்.
என்னடா பேச போற?
சொல்றேன்ப்பா.
என்னடா என்கிட்ட பேசணும்? அதுவும் அம்மானு கூப்பிட்டுட்டு சத்தம் போட்டுட்டு நிக்க. என்ன அம்மானு கூப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு என்னடா அம்மானு கணிச்சிட்டு நிக்க?
அதான் கணக்க வச்சுட்டீங்களே.
என்னடா பேசுற?
நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க? எனக்கு நிச்சயம் ஆயிட்டுன்னு உங்களுக்கு தெரியாது?
ஆமா தெரியும். அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா? எனக்கு நிச்சயம் ஆயிட்டுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த சாந்தினி எதுக்கு என் பின்னாடி வர சொன்னீங்க?
நான் சொன்னனா?
சும்மா நடிக்காதீங்க. அவ அப்படிதான் சொன்னா. நீங்க தான் எல்லா பிளானும் போட்டு கொடுக்குறீங்களாமா?
என்னடா பேசுற? என்னடா பிளான் போட்டு கொடுத்தேன்?
அம்மா, நான் எங்க வேலை பார்க்கறேன், திவ்யாவோட காலேஜ் எது, அவ ஊர் எது, இது எல்லாத்தையும் சொன்னது நீங்க தானே?
நான்லாம் சொல்லல.
பிறகு அவளுக்கு எப்படி தெரியும்?
அவகிட்டே கேளு.
அவ தானே சொன்னா நீங்க தான் சொன்னீங்கன்னு.
நான் அவகிட்ட ஒரு நாளும் பேசுனது இல்லையே.
சூப்பர், அழகா நடிக்கிறீங்க. அப்ப அவளை நிச்சயதார்த்தத்துக்கு வர சொன்னது யார் அப்போ?
நான் தான்டா. அதுக்கு என்ன இப்போ?
நான் தான் அவளை வேண்டான்னு சொன்னேனே, பிறகு எதுக்கு அவளை வர சொன்னீங்க?
நானாலாம் சொல்லல.
பிறகு தன்னால கனவு கண்டு வந்தாலோ?
நீங்க ஜவுளி எடுக்க போன அன்னைக்கு அவளா தான் எனக்கு ஃபோன் பண்ணா. நான் தான் அவனுக்கு நிச்சயதார்த்தம், அதனால தான் ஜவுளி எடுக்க போயிருக்காங்க அப்படின்னு சொன்னேன்.
இதெல்லாம் நீங்க எதுக்கு சொல்றீங்க? ஏன் உங்களால அவகிட்ட பொய் சொல்ல முடியாது?
நான் உண்மையை மட்டும் தான் பேசுவேன்.
நல்லா பேசுறீங்க, எங்க கிட்ட எல்லாம் பொய் சொல்லுவீங்க, ஆனா அவகிட்ட உண்மையை தான் பேசுவீங்களோ? அவ யார் உங்களுக்கு? அவகிட்ட உண்மையை மட்டும் தான் பேசுவேன்னு சொல்றீங்க. இந்த வீட்டோட இன்ஃபார்மரா நீங்க? இங்க உள்ளதை பூரா சொல்றீங்க.
அவ கேட்டதுக்கு மட்டும் தான் பதில் சொல்லுவேன். நானாலாம் என்னைக்கும் அவளுக்கு ஃபோன் பண்ணி பேசுனது இல்ல.
அதனாலதான் திவ்யாவோட ஊர் எதுன்னு வரைக்கும் சொல்லி வச்சிருக்கீங்களோ?
நான் அதெல்லாம் ஒன்றும் சொல்லல.
பிறகு என்ன சொன்னீங்க?
உன்னோட ஆபீஸ்
ஓ, ஆபீஸ் அட்ரஸ் மட்டும் தான் கொடுத்தீங்களோ? அதுக்கப்புறம் அவ இங்க இருந்து ஃபாலோ பண்ணிப்பா அப்படித்தானே? அப்படி நினைச்சதானே கொடுத்தீங்க? நீங்க நினைச்சது எதுவோ அதை தான் அவ செஞ்சுக்கிட்டு இருக்கா.
இப்போ அவளால என்ன பிரச்சனை?
நீங்க எதுக்காக என்ன பத்தின டீடைல்ஸ் அவகிட்ட சொல்றீங்க? அவளை தான் நான் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம்ல, பிறகு எதுக்காக என்ன பத்தி அவகிட்ட சொல்றீங்க?
அவ தான் அடிக்கடி ஃபோன் பண்றா.
நீங்க ஏன் பேசுறீங்க? அப்ப போன் வந்தது கட் பண்ண வேண்டியதானே, அவாய்ட் பண்ண வேண்டியதானே?
இப்போ என்னடா உனக்கு பிரச்சனை? அவ இப்போ என்ன செஞ்சுட்டான்னு இப்போ வந்து கத்திட்டு இருக்க?
அவ என்ன அடையணுங்கிறதுக்காக திவ்யாவை என் வாழ்க்கையில இருந்து இல்லாம பண்ணணும்னு தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
என்ன வினோத் பண்ணா?
அதை ஏன்பா கேக்குறீங்க? சாந்தினி என்னைய ஃபாலோ பண்றாங்கிற விஷயத்தை பத்தி உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தானப்பா.
அதான் நான் அன்னைக்கு பிரகாஷ் கிட்ட பேசினேனே இத பத்தி. இன்னுமா அவ ஃபாலோ பண்றா?
அடங்குறவளாப்பா இவளாம்? அடங்காப்பிடாரி.
என்ன வினோத் செஞ்சா?
அவளுக்கும் எனக்கும் நடுவுல திவ்யா இருக்காளாம். அதனால அவளை என் வாழ்க்கையில இருந்து எடுக்கணுங்கிறதுக்காக கதிரை நடுவுல கொண்டு வந்திருக்காப்பா.
கதிரா? அவன் ஏன்டா இதுல வர போறான்?
அதான் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமாப்பா, சாந்தினி கதிரும் ஃப்ரெண்ட்ஸ்னு.
ஆமாடா, அதனால
அதனாலதான்ப்பா இன்னைக்கு ஒரு பெரிய பிளான் போட்டிருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
என்ன வினோத் சொல்ற?
என் நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனுக்கு கதிரையும் கூட்டிட்டு வந்திருந்திருக்காப்பா இந்த அடங்காப்பிடாரி.
எப்படா நான் பார்க்கலையே.
அவனை நானும் பார்க்கல, ஆனா அவன் எங்கேயோ ஒரு ஓரமா உட்காந்துருந்திருக்கான். அப்பவே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்கெட்ச் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கதிரை பத்தி தான் நமக்கு ஏற்கனவே தெரியுமே, அவன் எப்படியாப்பட்டவனு.
அவன் இப்ப என்னடா பிரச்சனை பண்ணா?
அதான்ப்பா சொல்றேன், அன்னைக்கு நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனுக்கு வரும்போதே சாந்தினி அவன் கிட்ட சொல்லி தான் கூட்டிட்டு வந்திருக்கா.
என்ன சொன்னாலும்?
நான் வினோத்தை கல்யாணம் பண்ணணும்னா எனக்கு குறுக்க இருக்க திவ்யாவை நீ கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்காப்பா.
என்ன வினோத் சொல்ற?
ஆமாப்பா, அன்னையில இருந்து திவ்யாவை கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டான். அவளோட காலேஜ்ல இருந்து ஊர் வரைக்கும் ஃபாலோ பண்றான். கதிர் மட்டும் இல்லப்பா, சாந்தினியும் தான். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஃபாலோ பண்றாங்க.
அடங்க மாட்டாளடா அந்த பொண்ணு. என்னடா பொண்ணு அவா?
அதான்ப்பா எனக்கும் தெரியல.
இந்த விஷயம் திவ்யாக்கு தெரியுமா?
தெரியும்பா, அன்னைக்கு ஒரு நாள் காலேஜுக்கு அவளை பிக்கப் பண்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அப்ப என்ன நடந்துச்சுன்னா, திவ்யா எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா. அப்போ அவன் மேலே மயங்கி விழுந்த மாதிரி நடிச்சிருந்திருக்கான். அது அவளுக்கு தெரியாம அவ அவனை மடியில போட்டு தண்ணி கொடுத்துட்டு இருக்கா. நான் போய் பார்த்து என்ன திவ்யா அப்படிங்கிறேன். இந்த அண்ணன் மயங்கிட்டாங்க, அதனால நான் தண்ணி கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றான். எனக்கு என்ன செய்யறதுன்னே அந்த நிமிஷத்துல தெரியலப்பா. அந்த நேரத்துல நான் அந்த இடத்துல இருந்து அவளை கோவத்துல தான் இழுத்துட்டு வந்தேன். இந்த பிளானுக்கு பின்னாடி சாந்தினி தான் இருந்திருக்கா. அப்ப எனக்கு தெரியாது அவங்க இதுதான் பிளான் போட்டிருக்காங்கன்னு. அடுத்த நாள் நான் அவனுக்கு முன்னாடியே போய் நின்னேன். அப்போ அவன் என்கிட்ட நேரடியா வந்து பேசினான்.
என்ன சொன்னா?
நான் கட்டிக்க போறவளை இன்னொருத்த கூட அனுப்பி வச்சதுனால நீ கட்டிக்க போறவளை எனக்கு தானு கேட்டான்.
என்ன வினோத் சொல்ற? அங்கே அவனை கொன்னு போட்டுருக்கலாம்லடா.
காலேஜ் வாசலேன்னு நான் பொறுமையா இருந்தேப்பா. இன்னொன்னு திவ்யாவும் அங்கிருந்து வந்துட்டு இருந்தா. அதனாலதான் நான் அமைதியா இருந்தேன்.
அவன் கரெக்டா தானே கேட்டிருக்கான்.
என்ன கரெக்டா தான் கேட்டுக்கானா? என்ன வேதனைக்கு பேசுற?
நான் இப்ப என்ன தப்பா சொல்லிட்டேன்? அவன் எவ்வளையும் கட்டிட்டு போறான், நீங்க ஏன் அவளை கடத்தி விட்டீங்க? அது உங்களுக்கு தப்பா தெரியலையா?
பாத்தீங்களாப்பா எப்படி பேசுறாங்கன்னு? ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த பொண்ணு ஒண்ணு அவன ஆசைப்படல, அவ வேற ஒரு பையன் ஆசைப்பட்டதுனாலதான் அவன் கூட சேர்த்து வச்சோம்.
அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை.
உங்களுக்கு தேவை ரொம்ப, அதனால தானே நாங்க பேசுறதை ஒட்டு கேட்டு போய் அவகிட்ட சொல்லியிருக்கீங்க. என்ன கொஞ்சம் லேட்டா சொல்லியிருக்கீங்க, அதனாலதான் அவங்களுக்கு நல்லபடியா கல்யாணம் முடிச்சு அனுப்பி வைக்க முடிஞ்சது. நீங்க மட்டும் கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருந்தீங்க, சொல்லியிருக்க மாட்டீங்க. ஏன்னா அவ கால் பண்ணதானே நீங்க எடுத்து பேசுறீங்க. அன்னைக்கும் அதே மாதிரி தான் அவ கால் பண்ணியிருந்திருப்பா, நான் எங்க போயிருக்கேன் என்ன பண்றேன்னு கேட்கறதுக்கு. அப்போதான் இந்த விஷயத்தெல்லாம் லீக் அவுட் பண்ணியிருந்திருப்பீங்க. என்ன சரியா சொல்றேன்னா? எனக்கு தெரியும் நீங்க அனாவசியமா யாருக்கும் கால் பண்ணி பேச மாட்டீங்க, யாராவது கால் பண்ணாதான் அட்டன் பண்ணி பேசுவீங்கன்னு. ஏன்னா எங்களுக்கே நீங்க கால் பண்ணி பேச மாட்டீங்க, பிறகு அவாட்ட மட்டும் பேசுறியா செய்வீங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
சந்தோஷம், இதையாவது என்னை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கியே.
ஆமாமா, இதெல்லாம் நான் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன். ஆனா நீங்க எப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. திவ்யாவை உங்களுக்கு பிடிக்காதுதான், ஏன்னா அவன் நிறைய உதவி செஞ்சிருக்கா, உங்களுக்கு ரத்தம் கொடுத்துருக்கா, அப்போ அவ பிடிக்காதவ தான். நீங்க என்ன பேசினாலும் அவ உங்களுக்கு மரியாதை கொடுக்குறா, அப்போ அவ உங்களுக்கு பிடிக்காதவ தானே.
இப்ப எதுக்குடா தேவையில்லாததெல்லாம் பேசுற?
தேவை இல்லாததெல்லாம் பேசல, தேவை உள்ளதுதான் பேசுறேன். அவ உங்களுக்கு பிடிக்கலங்கிறதுக்காக நீங்க சாந்தினி கிட்ட சொல்லி கதிரை வச்சு திவ்யாவை கடத்த சொல்றதுலாம் என்ன நியாயம்?
என்ன வினோத் சொல்ற? திவ்யாவை கடத்த சொன்னாளா?
ஆமாப்பா, சாந்தினி அப்படிதான் என்கிட்ட சொன்னான். எல்லா பிளானும் போட்டு கொடுத்தது உன் ஆத்தாக்காரி தான் அப்படின்னு சொன்னான்.
பிளான் போட்டு கொடுத்தானா? அதுவும் நானா?
ஆமா, பிளான் எல்லாம் போட்டு கொடுத்தது உன் ஆத்தாக்காரி தான் அப்படின்னு உங்களை ரொம்ப மரியாதையா பேசினான்.
எனக்கு ஆத்தக்காரின்னு சொன்னாளா? அப்படி அவ சொல்லியிருக்க மாட்டாளே.
திரும்ப நான் சொல்றேனா, நான் எவ்வளவு சண்டை போட்டாலும் உங்ககிட்டயும் சரி மத்தவங்க கிட்டயும் சரி உங்களை நாங்க என்னைக்குமே மரியாதை குறைவா பேசுனதே கிடையாது. ஆனா எவ்வளோ ஒருத்தி மரியாதையே இல்லாம பேசுற அவளுக்காக நீங்க இவ்வளவு பிடிவாதம் முடிச்சுக்கிட்டு இந்த வீட்டோட இன்ஃபார்மராவும் இருக்கீங்க. அவ உங்களை ஆயிரம் ஆத்தாக்காரி போட்டிருப்பா. என்கிட்ட உங்களை பத்தி அவ அப்படி பேசுறானா, அப்போ மத்தவங்க கிட்ட அவ எப்படி எப்படி பேசுவா?
நான் அவகிட்ட கேட்டுக்கிறேன்.
இனிமே கேட்ட என்ன பண்ண, அதான் எல்லா வேலையும் முடிச்சிட்டாலே.
என்ன பண்ணா?
இன்னைக்கு நீ காலேஜுக்கு போவிடாம வேணும்னே ஆப்போசிட்ல வந்து வண்டியை வச்சு இடிச்சிட்டு லவ் ப்ரொபோஸ் பண்ணிட்டு இருக்கா.
லவ் பண்றானா லவ் பண்றேன்னு சொல்லதானே செய்வா.
என்ன வேதனைக்கு பேசுற? நம்ம பையனுக்கு நிச்சயம் ஆயிட்டு தெரிஞ்சுதான் பேசுறியா?
நிச்சயம் ஆனா என்ன? லவ் ப்ரொபோஸ் பண்ணக்கூடாதுன்னு இருக்கா என்ன?
எப்படி பேசுறாங்க பாத்தீங்களாப்பா? அப்ப அவ சொன்ன மாதிரி இவங்க ஏன் பிளான் போட்டு கொடுத்துருக்க கூடாது, இவங்க தான் செஞ்சிருக்கணும். அவன் நடு ரோட்ல என் கையை பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேங்கிறா. என்னன்னு கேட்டா என்னைய கல்யாணம் முடிப்பேன்னு சொல்லு, அப்பதான் நான் உன்னை விடுவேன் அப்படிங்கா.
என்ன வினோத் சொல்ற? செவிட்டுல ஒரு அறை கொடுத்துருக்க வேண்டியதுதானே?
அதை தான்ப்பா நானும் சொன்னேன். அவ பொம்பளையா போயிட்டாலே அவ மேல எப்படி கையை வைக்க முடியும்? அவ என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் நீங்க எப்படி அடிக்கலாம் அப்படின்ட்டு மக்கள் வந்து நம்ம கிட்ட கேட்பாங்க. அதான்ப்பா அமைதியா இருந்தேன். அவ அப்போ ஒரு பிளானோட தான் வந்து நிக்கிறான்னு எனக்கு தெரியாம போச்சுப்பா. அப்போதான் எனக்கு திவ்யா கிட்ட இருந்து போன் வந்துச்சு. இனி போனு கூட எடுத்து பேச விட மாட்டேன்டா. அப்புறம் அவ கையை தட்டி விட்டு போன் எடுத்து பேசும்போது தான் எனக்கே தெரிஞ்சுது திவ்யா ஆபத்துல இருக்கான்னு.
என்னடா சொல்ற? திவ்யாக்கு என்னாச்சு?
சொல்றேன்ப்பா, சாந்தினி என்னை எங்க ரோட்ல மறிக்கணும், திவ்யாவை கதிர் காலேஜ்ல இருந்து இழுத்துட்டு போகணும், இதுதான்ப்பா இவங்களோட பிளான்.
என்னடா சொல்ற? திவ்யாக்கு என்னாச்சு?
நானே இந்த ரவுடி வரானேன்னு திவ்யாவை எப்பவும் காலேஜ் உள்ள தான் நிக்க சொல்வேன். அதை இவன் தெரிஞ்சுக்கிட்டு காலேஜ் உள்ள நின்ன திவ்யாவை இழுத்துருக்கான். எனக்கு திவ்யா போன்ல அலர்னதும் எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலப்பா. இவ வேற என் கையை பிடிச்சுக்கிட்டு பதில் சொன்னாதான் விடுவேன்னு சொன்னாப்பா. அந்த ஆளதான் நான் அவளை தள்ளி விட்டுட்டு ஓடினேன். எனக்கு அவ போன் போட்டதும் போன் அடி பண்ற அப்படின்னு அவ போனை பிடிக்கிருக்கான். அந்த ஆள அவ செவிட்டுல மூணு அடி கொடுத்துருக்கா.
என்ன திவ்யா அடிச்சிட்டாளா?
ஆமா நீ கையை பிடிச்சா எந்த பொண்ணு தான் பாத்துட்டு இருப்பா, அதான் அடிச்சிருக்கா.
சந்தோஷமா இருக்கு தம்பி.
ஆமா நீ அவளை அடிச்சதும் தான் கோவத்துல இழுத்துட்டு வந்தான். அதுக்குள்ள நான் போயிட்டேன்.
அந்த இடத்துல அவனை கொண்டுக்க வேண்டியதுதானடா.
கொன்னுட்டு அவனை ஜெயிலுக்கு போய் சொல்றீங்களோ?
உன்னைய கொண்டிருக்கணும் ஃபர்ஸ்ட்.
ஏன்?
நீ தானே இந்த மாதிரி கீழ்த்தனமான பிளான் எல்லாம் போட்டு கொடுத்துருக்க. உனக்கு ஒருத்தங்களை பிடிக்கலன்னு நீ அங்க இருந்து தள்ளி இருக்கணும். அதை விட்டுட்டு அவங்களுக்கு என்ன இடைஞ்சல் கொடுப்ப?
இங்க பாருங்க, நான் எந்த பிளானும் போட்டு கொடுக்கல. எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
வேற வினோத் போய் சொல்றானோ?
எனக்கு தெரியல. ஆனா இந்த விஷயத்துல நான் சம்மந்தப்படல. இந்த விஷயம் மட்டும் இல்ல, நான் எந்த விஷயத்திலுமே சம்மந்தப்படல. அவளை நான் நிச்சயத்துக்கு வர சொன்னதான். அதுவும் அவ ஃபோன் பண்ண போய் தான் நான் வர சொன்னேன். அன்னைக்கு அவகிட்ட பேசினது தான். அதுக்கப்புறம் நான் அவகிட்ட பேசவே இல்லை. அதனால இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை.
அப்ப அவ போய் சொல்றாளா?
சொல்லிருப்பாளா இருக்கும் உன்னைய கோவப்படுத்தணும்னு.
அதுக்கு மரியாதை இல்லாம பேசுவாளா?
நான் என்னத்தை கண்டேன்? நீயே கூட சொல்லலாம்ல.
ஓஹோ அப்படியா, சூப்பரா பேசுறீங்க. நான் போய் சொல்றேன், ஆனா அவ உண்மையை மட்டும் தான் பேசுறா.
அவ உண்மையை தான் பேசுறான்னு நான் சொல்லல. உன்னை கோவப்படுத்தணுங்கிறதுக்காக அவ பேசியிருப்பாளா இருக்கும்.
ஓஹோ அப்படியா, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்ன தப்பு தெரியுமா? திவ்யாவை நிச்சயதார்த்தம் பண்ணதுக்கு பதிலா நான் அவளை கல்யாணம் பண்ணியிருந்திருக்கணும். கல்யாணம் முடிஞ்சிருந்தா அவ என் கூட இருந்திருப்பா. அவளுக்கு பாதுகாப்பான எப்பவும் இருந்திருப்பேன். கண்ட நாயும் என்னைய கல்யாணம் முடிச்சுக்கன்னு சொல்லாது, அவளை கல்யாணம் முடிக்கணும்னு கேட்காது.
ஆமா வினோத், அதுதான் நம்ம பண்ண தப்பு.
அதை நானும் சொல்றேன். இவங்களோட சம்மதத்துக்காக நம்ம ஏன் வெயிட் பண்ணணும்? நம்ம யார் சம்மதமும் இல்லாம கல்யாணமே பண்ணியிருந்திருக்கலாம். நான் தான் ஒரு பைத்தியக்காரன். இவங்க ஆயிரம் தான் இருந்தாலும் என் அம்மாவை போயிட்டாங்களேன்னு இவங்க சம்மதத்துக்காக நான் காத்திருக்கேன். போதாதுக்கு ரொம்ப நல்லவா என் வருங்காலம், அவளும் அத்தை சம்மதம் இருந்தா தான் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் காணாதுன்னு என் மாமனார் வேற உங்க அம்மா சம்மதிச்சதான் கல்யாணம் முடிச்சு தருவேன்னு சொல்லிட்டாரு. தப்பு பண்ணிட்டோம். நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா நீங்க அந்த ஏற்பாடு பண்ணியிருந்திருப்பீங்க. அவளையும் நான் யார் சம்மதமும் இல்லாம நான் கல்யாணம் பண்ணியிருந்திருப்பேன். அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு அங்க எங்கன்னு அலையறதுக்கு பதிலா அவ என் கூட சேஃபா இருந்திருப்பா. கண்ட நாய்களும் எங்க வாழ்க்கைக்குள்ள வந்திருக்காது.
என்னடா என்னை நாயினா சொல்ற?
நீங்க தான் அந்த பிரச்சனைக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, அப்போ உங்களுக்கு சம்மந்தம் இருக்கா என்ன?
சம்மதிக்காம நான் இருக்கேன் தானே நீ அப்படி சொல்ல வர?
நான் உங்களை சொல்லல, என்னையும் அவளையும் கேட்டு நிக்குதே அந்த பிச்சைக்கார நாய்ங்க, அவங்கள சொன்னேன்.
வேற என்னடா செஞ்ச அவனை?
அவனை அடி அடின்னு அடிச்சு நொங்க எடுத்துட்டேன்ப்பா. அதுக்குள்ள அண்ணன் வந்துட்டாங்க. அண்ணனை பார்த்ததும் பம்மு தான். அவன் சொல்லுதான், உங்க பொண்டாட்டியா நான் கேட்டேன், அவன் கட்டிக்க போறவள தானே நான் கேட்டேன் அப்படின்னு என்கிட்டே சொல்றான்.
ராஸ்கல், அவனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட வேண்டியது என்னடா?
இல்லப்பா, போலீஸ் கேஸ்னா திவ்யாவுக்கு பிரச்சனை ஆயிரும், அதனாலதான்ப்பா நான் வேண்டான்னு சொல்லிட்டேன்.
அதுவும் சரிதான்.
பிறகு அவனை எப்படி விட்டீங்க?
அவன் எல்லா உண்மையும் சொன்னாப்பா. எல்லா பிளான் போட்டு கொடுத்ததும் சாந்தினி தான். அவ சொன்னதுனால தான் நான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு எல்லாத்தையும் சொன்னான். இனிமே நான் இந்த பக்கமே வரமாட்டேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு கும்பிட்டுட்டு ஓடிட்டான். இப்போ அவன் எந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி கிடக்கானோ. கையை உடைச்சு வாயெல்லாம் உடைச்சு தான் அனுப்பியிருக்கோம்.
நல்லது செஞ்சீங்கடா. இனிமே ஏதாவது
இனிமே இந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறேன்ப்பா.
அதுக்கு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் வேணா கொடுத்து வைப்போமா வினோத்?
வேண்டாப்பா, எனக்கு அது சரியா படல.
சரி வினோத், இருந்தாலும் திவ்யாவை பத்திரமா பாத்துக்க. அவனெல்லாம் நம்ப முடியாது. இன்னமும் பிரச்சனை பண்ணதுக்கு ரெடியா தான் இருப்பான். நான் பிரகாஷ் கிட்ட இன்னொரு தடவை பேசுறேன், இப்படி இப்படி பிரச்சனை பண்ணிருக்கான்னு.
சரிப்பா.
திவ்யாவுக்கும் உனக்கும் கல்யாணம் வச்சிருவோமா வினோத்?
வேண்டாப்பா, அவ படிச்சு முடிக்கட்டும், நான் பாத்துக்கிறேன்ப்பா. அவங்க வீட்டுக்கு இந்த விஷயம் தெரியாதுப்பா.
ஏண்டா சொன்னா அவங்களும் ஜாக்கிரதையா இருப்பாங்கல்ல.
தேவையில்லப்பா, அவங்க பயப்படுவாங்க பின்ன.
சரி வினோத், இங்க பாரு வேதநாயகி, இனிமே சாந்தினி போன் பண்ணாலும் நீ எடுத்து பேசக்கூடாது. அப்படியே நீ பேசுறது எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். எல்லாரும் ரூமுக்கு போங்க.
நீங்க என்ன வந்து நிக்கிய? நீங்களும் போங்க.
என்ன வேதா இதெல்லாம்? இந்த வீட்டுல இருந்து இவ்வளவு பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. நானும் எல்லாம் தெரிஞ்சிருந்தும் அமைதியா இருக்கணும்னு நினைச்சா நீ ஒருத்தருக்கு கூட நிம்மதி கொடுக்க மாட்டியா?
இப்ப என்ன உங்களுக்கு?
என்ன வேதா அப்பாவே ஏத்து பேசுற?
வேற என்ன, நான் எதுவுமே செய்யல, என்னைய போய் திட்டுறாங்க.
எதுவுமே செய்யாதவளதான் திட்டுறாங்களா?
நானே டென்ஷன்ல இருக்கேன், நீங்களும் என்னைய கடுப்பேத்தாதீங்க. பேசாம போங்க இங்க இருந்து.
ஏன் பேசக்கூடாதுன்னு சொல்லுதே? எங்களுக்கு இதெல்லாம் கேட்கறதுக்கு உரிமை இல்லையா?
நான் என்ன தப்பு பண்ணேன்னு என்கிட்ட வந்து இதெல்லாம் கேட்க வந்திருக்கியே.
நீ செய்யறது உனக்கே தப்புன்னு தெரியலையே வேதா.
எனக்கு எதுவும் தப்பா தெரியல, நான் எந்த தப்பும் பண்ணவும் இல்லை.
என்ன தப்பு பண்ணலங்க? நீ பார்த்து வச்சிருந்தியே ஒரு பொண்ணு, அவளாம் ஒரு மனுஷியா? அவகிட்ட என்ன பேச்சுவார்த்தை வச்சிருக்க?
இப்ப என்ன தப்பாய் போச்சு?
அவளால இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு, அது உனக்கு தப்பா தெரியல. என்ன தப்பாயிட்டுன்னு கேக்குற?
அந்த ரவுடி இப்படி எல்லாம் பண்ணதுக்கு எல்லாரும் எதுக்கு என்னைய சாடுறியே?
நீ தானே பிளான் போட்டு கொடுத்திருக்க. நீ அவட்ட சொல்லியிருக்க, அவ அவன்கிட்ட சொல்லியிருக்கா. என்ன நடக்குது இங்க?
இங்க பாருங்க, எனக்கு ஒண்ணும் அந்த பையன் கேட்டது தப்பா தெரியல, அவன் சரியா தான் கேட்டிருக்கான்.
என்ன வேதா பேசுற?
என்ன அதட்டுறீங்க? தேவையில்லாத பிரச்சனைக்குள்ள நுழைஞ்சது இவங்க. இவங்களுக்கு என்னவா? எவனும் எவளையும் கல்யாணம் பண்ணிட்டு போறான். இவனும் அவனும் வேலையை பார்த்துக்க வேண்டியதானே? தேவையில்லாம அவன் பிரச்சனைக்குள்ள எதுக்கு போறானுவன்? அதுக்கு தான் இவன் கட்டிக்க போறவளை கேட்டிருக்கான்.
உன்னை என் பொண்ணுன்னு நான் பார்க்க மாட்டேன். நீ பேசுற பேச்சுக்கு எனக்கு அறிஞ்சிடலான்னு தோணுது.
ஆ, அறைவீங்க. என் வீட்டுக்கே வந்து என்னைய அறைவன் சொல்றீங்களோ?
என்ன வேதநாயகி பேசிக்கிட்டு இருக்க?
பிறகு என் வீட்டுக்கு வந்து என்னைய அதிகாரம் பண்றாங்க?
வார்த்தையை பார்த்து பேசு. அவங்க உன் அப்பா.
அப்பாவா இருக்காங்க இல்ல அம்மாவா இருக்காங்க, யார்கிட்ட எங்க வந்து பேசணும்னு இருக்கு. இது என் வீடு. என் வீட்டுக்கு வந்து என்னைய அறைவன் சொல்லுவாங்க, அதை நான் கேட்டுட்டு இருப்பேன்னு நினைச்சீங்களோ?
வேதநாயகி, வார்த்தையை அளந்து பேசு.
முதல்ல இவங்க எதுக்கு வந்தாங்க? இந்த தருதலையோட நிச்சயதார்த்தத்துக்கு தானே வந்தாங்க. வந்தோமா நிச்சயதார்த்தத்தை அட்டன் பண்ணோமா கிளம்பணுமான்னு இருக்கணும். அனாவசியமான பேச்சு பேசிக்கிட்டு என் குடும்பத்து விஷயத்துல தலையிட்டுக்கிட்டு யார் கேட்டா இவங்க கிட்ட அட்வைஸ்? இல்ல அட்வைஸ் பண்றதுக்கு தான் நான் சின்ன பிள்ளையா? என் குடும்பத்து விஷயத்துல தலையிடுறதே தப்பு. அந்த உரிமையை அவங்களுக்கு யார் கொடுத்தது? நிச்சயதார்த்தம் முடிஞ்சு எவ்வளவு நாளாச்சு? போக வேண்டியதானே?
வேதநாயகி என்ன பேசுற?
நான் சரியா தான் பேசுறேன். இன்னும் என்ன நிக்கிறீங்க? கிளம்ப வேண்டியதானே?
வேதநாயகி, நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், என்ன பேசுற?
மருமோனே வேண்டாம் மருமோனே, எங்களால உங்க குடும்பத்துக்குள்ள எந்த பிரச்சனையும் வேண்டாம். நாங்க கிளம்புறோம் மருமோனே. அவ சொன்னது சரிதானே? நாங்க இவ்வளவு நாள் இருந்தது தப்புதான். விருந்தாளியா வந்தோம். நாங்க இவ்வளவு நாள் இருந்திருக்க கூடாது தானே? நாங்க உரிமை எடுத்திருக்க கூடாது. எங்களை மன்னிச்சிருங்க மருமோனே.
ஐயோ அத்தை, அப்படிலாம் பேசாதீங்க.
இல்ல மருமோனே, அவ கரெக்டா தான் சொல்றா. நாங்க கிளம்புறோம்.
அத்தை வேண்டாம் அத்தை, சொன்னா கேளுங்க, நேரம் ஆயிட்டு.
இருக்கட்டும் மருமோனே, நாங்க போயிருவோம்.
பாட்டி அவங்க தான் அப்படி சொல்றாங்கன்னா நீங்க ஏன் பாட்டி அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டீங்க? அவங்கள பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே, பிறகு ஏன் பாட்டி போகணும்னு சொல்றீங்க?
இல்ல வினோத், உங்க அம்மா சரியா தானே சொல்றா. நாங்க ரொம்ப நாள் இருந்துட்டோம். நாங்க ரெண்டு நாள் முன்னாடி வந்ததே தப்பு. உன் நிச்சயதார்த்தத்துக்கு நாங்க மண்டபத்துக்கு தான் வந்திருக்கணும். அப்படியே போயிருந்திருக்கையே செய்யணும். அப்போ எங்களுக்கு மதிப்பு இருந்திருக்கும். ஆனா நாங்க ரொம்ப நாள் உங்க கூட தங்கிட்டோம்டா, அது எங்க தப்பு தான்.
சொன்ன கேளுங்க பாட்டி, அதெல்லாம் நீங்க போக வேண்டாம்.
இல்ல சிவா, நாங்க கிளம்புறோம். என்னங்க பெட்டியெல்லாம் எடுத்துட்டு கிளம்புவோம் வாங்க. என்னால ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க முடியாது.
சரி லீலா, நம்ம கிளம்புவோம். அத்தை சொன்னா கேளுங்க அத்தை.
இல்ல மருமோனே, இருக்கட்டும், நாங்க பாத்துக்கிட்டோம். நாங்க ஒண்ணும் தப்பா நினைக்கல. அவ சொன்னது சரிதான்னு எனக்கு தோணுது.
மாமா நீங்களாவது எடுத்து சொல்லுங்க மாமா. நாங்க கிளம்புறது தான் சரி மருமோனே, வருத்தப்பட்டுக்கிடாதீங்க. என் பிள்ளைய உங்களுக்கு நான் கொடுத்ததுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா அவ ரொம்ப புத்திசாலி. அதனாலதான் ராத்திரியா இருந்தாலும் பரவாயில்லன்னு எங்களுக்கு போக சொல்றா. சந்தோஷமா இருக்கு, மனசு ரொம்ப நிறைவா இருக்கு. நாங்க போறோம். என்ன மாமா இப்படி சொல்றீங்க? நான் உங்களை ஒண்ணும் நினைக்கல மருமோனே, எங்களை தான் நீங்க மன்னிக்கணும். மாமா அப்படி சொல்லாதீங்க மாமா, நாங்க கிளம்புறோம். சிவா.
சொல்லுங்கப்பா.
தாத்தாவையும் பாட்டியும் ஊர்ல கொண்டு விட்டுட்டு வா. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் மருமோனே. ஏன் மாமா நாங்களும் வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ? இல்ல மருமோனே, அப்படி நினைச்சு நான் சொல்லல. இனிமே எங்களால உங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு தான் நான் அப்படி சொல்றேன். மாமா, நாங்க தான் உங்களை கூட்டிட்டு வந்தோம், நாங்களே உங்களை வீட்லயும் விட்டுருந்தோம். இதையாவது எங்களை செய்ய விடுங்க. சரி மருமோனே. சிவா.
ஆ இந்த போறேன்ப்பா. ரம்யா, பாட்டி தாத்தாவை கொண்டு போய் விட்டுட்டு வரேன். நீ சாப்பிட்டுட்டு மாத்திரை சாப்பிட்டுட்டு படு.
சரிங்க.
நீ ஏமா அழுற?
அப்பா வந்துட்டாவு சுப்பிரமணி, நாங்களும் கிளம்புறோம்.
என்னம்மா பேசுற? அவங்க தான் போறேன்னு சொல்றாங்கன்னா நீயும்?
இல்ல சுப்பிரமணி, நான்லாம் ஒன்றும் நினைக்கலப்பா. நாங்க வந்து நாளாயிட்டு தானே, நாங்களும் கிளம்ப வேண்டியதானே.
அதுக்கு நாளை கூட போலாம் மாமா. இருக்க முடியாது சுப்பிரமணி. என்னப்பா நீங்க பெட்டியெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க? நான் எல்லாத்தையும் கேட்டு சுப்பிரமணி, அதனாலதான் கிளம்பணும்னு முடிவு பண்ணிட்டேன். என்னப்பா இப்படி பேசுறீங்க? நாங்க உங்க மேல வருத்தப்படலடா, நாங்க போறதுதான் சரி. அப்பா அப்படி சொல்லாதீங்கப்பா, எங்களை மன்னிச்சிரு சுப்பிரமணி, நாங்க கிளம்புறோம்.
என்ன தாத்தா நீங்களும் இப்படி சொல்றீங்க?
நாங்க யார் மேலேயும் வருத்தப்படல வினோத்.
பிறகு ஏன் தாத்தா கிளம்புறீங்க?
நாங்க ரொம்ப நாள் தங்கிட்டோம் வினோத், இனிமே எங்களால இருக்க முடியாது, எங்களை மன்னிச்சுக்கோங்க.
தாத்தா
போயிட்டு வரோம்.
சரி தாத்தா, நான் உங்களை ஊர்ல வந்து விட்டுட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் வினோத், நாங்களே போயிருவோம். அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, வினோத் கொண்டு வந்து விட்டுருவோம். சரி சுப்பிரமணி, அப்ப நாங்க கிளம்புறோம். சரிப்பா.
எங்களை மன்னிச்சிருங்கப்பா, நான் யாரையும் தப்பா நினைக்கல சுப்பிரமணி. வாக்காலே போவோம்.
சரிங்க.
நீ எல்லாம் என்ன மனுஷ வேதனாகி பெத்த தாய் தகப்பனையே நீ வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ற? உன் மனசுல ஈரமே இல்லையா? நீ என்ன மனுஷ ஜென்மம்? அடிச்ச உடனே உட்காந்து அழுதுகிட்டு இருக்க மாதிரி நடிக்கிற. அவங்க போறேன்னு சொல்றாங்க, போவாதீங்க நில்லுங்கன்னு கூட உன்னால சொல்ல முடியல. சை, என்ன பொம்பளை நீ? உன் மூஞ்சில முழிக்கிறதே பாவம் எனக்கு.
சீதா.
என்னங்க போன் யார் பண்றா?
கௌதம் தான்.
வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டானா?
ஆமா சீதா, போயிருப்பானா இருக்கும். போன் எடுத்து பேசுனது அம்மையை தான் தேடுவான், அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன்.
சரி எடுத்து பேசுங்க.
சரி சீதா. ஹலோ கௌதம். ஹலோ அப்பா, நான் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன்ப்பா. சரி கௌதம். அம்மா எங்கப்பா? என்ன பக்கத்துல தான் இருக்கா? என்ன சீதா, கௌதம் பேசணுமா? ஹலோ அம்மா.
கௌதம், நல்லபடியா போய் சேர்ந்தியா?
ஆமாம்மா,
சாப்பிட்டியா?
இப்போ தினமும் வந்திருக்கேன். இனிமேதான் ஏதாவது சமைக்கணும்.
பொருளெல்லாம் இருக்கா?
இல்லம்மா, இனிமேதான் போய் வாங்கணும்.
சரிடா, இப்போ தான் வீட்டுக்கு போய் சேர்ந்திருக்கேன். உடனே வெளியில போக வேண்டாம். அம்மா முறுக்கு தந்திருக்கோம்ல, அதை எடுத்து சாப்பிடு. வேற போய் வாங்க சரியா?
ஆ சரிம்மா, எப்படினாலும் நான் தூங்கிட்டு பிறகு தான் போவேன்.
சரி கௌதம், தூங்கு. டயர்டா இருக்கும் பிளேன்ல போனது.
சரிம்மா, அப்போ நான் போனை வைக்கட்டுமாமா?
சரி கௌதம்.
சக்தியை பார்த்து ரெண்டு நாள் ஆச்சு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ பார்க்கணும் போல இருக்கு. அவ ஃபோன் நம்பர் என்கிட்ட இல்லையே. அதனால என்ன, அவளோட ஃபோன் நம்பர் தான் என் மனசுக்குள்ள இருக்க. இருந்தாலும் வேண்டாம், என்னை தேடி அவ வருவான்னு ரைஸ் மில்க்கு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அவ வரவே இல்லை. ஏன் சக்தி? நான் அதனால தானே ராமகிருஷ்ணா கிட்ட பேசிட்டு அவன்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரைஸ் மில்க்கு வெளியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீ வந்துட மாட்டியான்னு நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். ஆனா நீ வரலையே சக்தி. நீ லெட்டர் படிச்சுட்டு என்னை தேடி வருவேன்னு நினைச்சேன். ஆனா நீ வரலையே சக்தி. ஏன் சக்தி? என்கிட்ட திருநீரெல்லாம் உரிமையா வைக்கட்டுமான்னு கேட்ட, கேக் ஊட்டினேன். ஆனா உரிமையா ஒரு வார்த்தை என்கிட்ட உனக்கு சொல்ல முடியலன்னு என்னை கெட்டி பிடிச்சிட்டு என்னை விட்டுட்டு போயிடாதீங்க, என் கூடவே இங்கே இருங்க அப்படின்னு நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் கனடா வந்திருக்க மாட்டேனே சக்தி. நான் உனக்காக நின்றுப்பேனே. ஏன் சக்தி நீ சொல்லல? மத்ததெல்லாம் உரிமை எடுத்து சொன்னேன், I love யூன்லாம் வெக்கத்தை விட்டு சொன்னேன். ஆனா இதை சொல்ல உனக்கு மனசு வரலையா? ஏன் சக்தி? எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டி. உன்னை பார்க்காம நான் எப்படி இங்க இருக்க போறேன்னு எனக்கே தெரியல. சரி, போட்டோவாவது பார்ப்போம்.
தேவதை அவள் ஒரு தேவதை,
எவ்வளோ அழகான முகம். உன்னை முத முதல்ல திவ்யாவோட நிச்சயதார்த்தத்துல சேலையில பார்க்கும்போது என் மனசு என்கிட்ட இல்லை. உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணுச்சு. நீ காதுல போட்டிருந்த தோடு உன் முகத்துக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு.
அழகிய பூமுகம் காணவே ஆயுள்தான் போதுமோ.
நான் அந்த நேரத்துல உன்கிட்ட நீ அழகா இருக்கேன்னு நான் சொல்லல. ஆனா என் கண்ணு சொன்னதை நீயே கவனிச்சிருப்ப. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க சக்தி? என்ன நீ நினைச்சியா? I love you சக்தி. உனக்கு ஃபோன் பண்ணும் போலே இருக்கு. ஆனா என்ன பண்ண? நான் ஃபோன் பண்ணா நீ என்ன சொல்லுவியோ? ஒருவேளை என் மேல கோபத்துல நீ எடுக்கலன்னா என்னால அதை தாங்க முடியாது சக்தி. சாரி சக்தி. சரி, ராமகிருஷ்ணாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம் நம்ம நல்லபடியா வந்து சேர்ந்துட்டோன்னு.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
யார் ராமகிருஷ்ணா இந்த நேரத்துல போய் ஃபோன் பண்றாங்க?
கௌதம் தான் வாட்ஸ்அப் கால் பண்றான்.
ஓ அவங்களா?
நான் எடுத்து பேசலாமா?
என்கிட்ட ஏன் கேட்குற? உன் ஃப்ரெண்டு நீயே எடுத்து பேச வேண்டியதானே? இது என்ன புதுசா என்கிட்ட பெர்மிஷன்லாம் கேட்குற?
சும்மா தான் கயலு.
பேசு பேசு.
சரி கயலு. ஹலோ ராமகிருஷ்ணா, சொல்லு கௌதம். கனடா போய் சேர்ந்தாச்சா? ஆமாடா, அதுக்கு தான் கால் பண்ணேன். நல்லபடியா வந்து சேர்ந்துட்டேன். சரி கௌதம், சாப்பிட்டியா? இனிமே தாண்டா சாப்பிடணும். நீங்களாம் சாப்பிட்டாச்சா? ஆமா கௌதம், நாங்களாம் சாப்பிட்டாச்சு. நீ ஏன்டா இன்னும் சாப்பிடாம இருக்க? சாப்பிடணும் ராமகிருஷ்ணா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நான் வீட்டுக்கே வந்தேன். அதான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே போகணும்னு இருக்கேன். ஓ அப்படியா, சரிடா. அப்புறம் அப்புறம் டிராவல்லாம் எப்படி இருந்துச்சு? அதெல்லாம் நல்லா இருந்துச்சு ராமகிருஷ்ணா. அப்புறம் அப்புறம் நீ தான் சொல்லணும், நீ தானே கனடா போயிருக்க. இங்க ஸ்னோ ஆரம்பிக்கல, அங்க மழையா? ஆமாடா, நேத்து மழை பெஞ்சுது. அப்புறம் இன்னைக்கு என்ன வீட்டுல சாப்பிட போறியா இல்ல வெளியே வாங்கி சாப்பிட போறியா? வெளியே தானே போய் சாப்பிடணும். உங்க வீட்டுல என்ன சாப்பாடு? உனக்கு பிடிச்ச மீன் குழம்பு தான் வச்சிருந்தாங்க. ஐயோ மிஸ் பண்ணிட்டேனே. சரிடா, நெக்ஸ்ட் டைம் நீ வரும்போது மீன் விருந்தே வச்சிருந்தோம். நான் கடா இனிமே வரப்போறேன். ஆமாண்ணே, நீ சொன்னல இனிமே இந்தியா வரமாட்டேன்னு. ஆமா ராமகிருஷ்ணா. அப்புறம் அப்புறம் நீ தான் சொல்லணும், ரைஸ் மில்ல வேலைலாம் எப்படி ஓடுது? அதெல்லாம் சூப்பரா ஓடுதுடா. எனக்கு உன்னோட ஞாபகமா இருக்கு. உன் கூட ரைஸ் மில்ல வேலை பார்த்தது, நீ எனக்காக சாப்பாடு கொண்டு வந்தது, இதெல்லாம் எனக்கு ஞாபகமா இருக்குடா. சரிடா, இப்போ தானே போயிருக்கேன், அதனாலதான் உனக்கு அதெல்லாம் ஞாபகம் வருது. இன்னும் கொஞ்ச நாள் போனா மறந்துடுவேன். எங்க ராமகிருஷ்ணா மறக்க? மறக்கிற அளவுக்கு நம்ம இந்த தடவை பேசி பழகணும். ஆமா கௌதம், அதுவும் சரிதான். அப்புறம் அப்புறம்னா இன்னும் என்ன கௌதம்? அது வந்து ம் சொல்லு. ஒன்னும் இல்லை ராமகிருஷ்ணா. அப்போ நான் போனை வைக்கிறேனே. சரி Gautham, good night Ramakrishna. Good night டா. சக்தி என்ன சொன்ன கையில?
அவளுக்கு என்ன, அவ அழுது அழுதுதான் காய்ச்சல வர வச்சிருக்கா.
வேற?
நான் போறேன், அவ தரையில உட்காந்துருக்கா. என்ன பண்றான்னு பார்த்தா நம்ம எல்லாரும் வினோத்தோட நிச்சயதார்த்தத்துல ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கிட்டோம்ல, அதை பார்த்துட்டு இருக்கா.
ஆமா,
அவங்கள தான் பார்த்துட்டு இருக்கா. என்னத்த சொல்ல அவளை, நான் அவங்கள சத்தம் போட்டு தான் கூப்பிட்டேன், ஆனா அவங்களுக்கு அது கேட்கல அப்படின்னு அடிக்கடி சொல்றா. அதான் நான் சொன்னேன், அவங்க தூர தள்ளி போயிருப்பாங்களா இருக்கும், அதனாலதான் நீ சத்தம் போட்டு தான் அவங்களுக்கு கேட்கல அப்படின்னு. கேட்டிருந்தா உன் சத்தத்தை கேட்டு கண்டிப்பா நின்றுப்பாங்க, அதனால நீ இதெல்லாம் நினைச்சு வருத்தப்படாதுன்னு சொல்லிட்டு வந்தேன். ஆமா ஆமா அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்றா.
சரியா தானே சொல்றா?
ஆமா ராமகிருஷ்ணா, சரியா தான் சொல்றா.
மோதிரமும் லெட்டரையும் கொடுத்துட்டியா?
ஆமா ராமகிருஷ்ணா.
அதை வாங்கிட்டு அவ என்ன சொன்னா?
அதெல்லாம் அவ ஒன்றும் சொல்லல ராமகிருஷ்ணா.
சரி கயலு, வேற?
அப்புறம் என்னங்க?
என்னது என்னங்கவா?
ஆமாங்க.
என்ன கயலு?
ஏன் என்னாச்சுங்க?
ஐயோ கயலு,
என்னங்க?
கயலு, நீ என்னங்கன்னு சொல்லும்போது இவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
எவ்வளவு அழகா இருக்கேன்.
ரொம்ப ரொம்ப அழகா இருக்க.
ஆஹா, அப்புறம்
பெண்ணிடத்தில் உள்ளதெல்லாம் பெண்ணுக்கு தெரியாது.
அப்புறம் இவ்வளவு தூரமா இருந்து பேசினா என்ன அர்த்தம்? என் பக்கத்துல வா.
சரிங்க.
ஐயோ பேச்சிலே கொல்றாளே.
ஓராணின் கைகள் தீண்டும் மட்டும் அவசியம் புரியாது.